தென்னகத்து கரன் எழுச்சி தமிழர் அவர்களை வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்கீங்க சார். இது எதுக்காக போட்டிருக்கீங்க? உங்க தலைவர் வந்து இப்ப எங்க இருக்காரு?
எழுச்சி தமிழர் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்னால் எங்க செல்கிறார்னா இலங்கை செல்கிறார். இலங்கையில குறிப்பாக தமிழர்கள் வாழ்ந்த அந்த பகுதி, பாதிக்கப்பட்ட பகுதி, அந்த mullivaikal, அதான் கடைசியா யுத்தம் நடந்த பகுதி.
ம்.
அந்த பகுதியில தான் medhagu பிடித்து வந்து கொலை செய்யப்பட்டார்.
mullivaikal நினைவிடத்தில் நமது தமிழ்ச் சொந்தங்கள் அழித்தொழிக்கப்பட்ட இடத்தில்.
ஆனால் சில பேர் வருவார் போவார்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக அந்த மாபெரும் போராளி வந்து அங்கே வந்து குடும்பத்தோடு அழித்தொழிக்கப்பட்டார் அப்படின்றத உண்மையான செய்தி. அந்த போர்க்கால அந்த காலகட்டத்தில் பனை மரத்தெல்லாம் எல்லாம் அப்படியே அழிச்சு ஒழிச்சிட்டாங்க. அந்த இடத்துல போய் இப்போ எங்கள் தலைவர் வந்து பனை விதையை நட்டுட்டு வந்திருக்கிறாரு. அங்கே இருக்கிற ஏழை பிள்ளைகளுக்கு எங்கள் கட்சியுடைய நிதியிலிருந்து அவங்களுக்கு சைக்கிள்லாம் வழங்கிட்டு,
தரம் 9 யாழ் நாமாந்துறை ரோமன் கத்தோலிக்க வித்யா.
இங்கே வந்து நிறைய பேர் ஈழத்தை பற்றி பேசுவார்கள். ஆனால் யாரும் வந்து இப்படியான உதவிகளோ அங்கே யாருமே செல்லலை. ஆனால் எங்கள் தலைவர் வந்து உயிரை பணையம் வச்சு தான் போயிருக்கிறாரு. சொல்லவும் முடியாது. இப்போ ராஜபக்சேவுடைய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க இன்னமும். ராஜபக்சே மக்களை அடித்து விரட்டி விட்டார்கள். இருந்தாலும் அவங்களுடைய ஆதரவாளர் இருப்பாங்க இல்லை. ஏன் எங்கள் தலைவர் அங்கே சென்றிருக்கிறார் என்றால், இனி வந்து நம்ம வந்து ஆயுதங்களை வைத்து அங்கே இருக்கிற தமிழ் மக்களுக்கு நம்ம எந்த விடுதலையும் வாங்க முடியாது. தாயகம், தேசியம், தன்னாட்சி வெல்வோம், அதுவே தமிழர் இறையாண்மை, உலகுக்கு சொல்வோம். இது வந்து எங்கள் தலைவர் இன்று நேற்றல்ல, 2010 சொல்லப்பட்ட ஒரு முழக்கம். முக்கியமான செய்தி இந்த உலகுக்கு என்ன சொல்றோம்னா, இன்னமும் வந்து ஈழ போர் வந்து முடியவில்லை. அது medhagu மட்டும் கொஞ்சம் ஒத்து போயிருந்தாருன்னு வச்சுங்களேன் அரசாங்கத்தோட, அப்படி ஒத்து போயிருந்தாருன்னா அவரை முதல்வராக்கியிருப்பாங்க. விடுதலை யுத்தம் என்று விரைவில் வருகிறது, வீரனை தயாராகு, பல வீரர்களை தயாராக்கு அப்படின்ற மாதிரி, நீங்கள் எதுக்கு அங்கே போயிட்டு வர்றீங்க, மீண்டும் புரட்சியை தூண்டுறீங்களா அப்படின்னு கூட சொல்லலாம். பட் நாங்கள் எல்லாத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். நாங்கள் சும்மா ஈழத்தை வச்சு பொழப்பு நடத்துவது விடுதலை சிறுத்தைகள் அல்ல.
ம். ம்.
ஈழ மக்களுக்கு உண்மையிலேயே விடுதலையை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். ஏனென்றால் சேரி என்றால் eelam, eelam என்றால் சேரி. இன்னொன்று வந்து அங்க இருக்கிற நம்ம தமிழ் பெண்களை வந்து பாலியல் சுரண்டல் பண்றாங்க சிங்களவங்க.
பீகார் எலெக்ஷனோட முடிவுலாம் வந்திருந்தது. இதுல வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல என்டிஏ கூட்டணி வந்து வின் பண்ணியிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க வேணா என் ஃபேஸ்புக்கை எடுத்து பாருங்க. நான் ஃபேஸ்புக்கில் தெளிவாக போட்டிருந்தேன். என்னன்னா, நிச்சயமாக
THE FIRE TAMILAN நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல VCKவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கீங்க, ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும். அதை நான் படிக்கிறேன். mullivaikal வீரம் மிகுந்த தாயகம் மண்ணை முத்தமிட்டு இன்று தமிழ்நாடு திரும்பும் தென்னகத்து கரன் எழுச்சி தமிழர் அவர்களை வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்கீங்க சார். இது எதுக்காக போட்டிருக்கீங்க? உங்க தலைவர் வந்து இப்ப எங்க இருக்காரு?
அதாவது எங்கள் தலைவர் அவர்கள், எழுச்சி தமிழர் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்னால் எங்கே செல்கிறார்னா இலங்கை செல்கிறார். இலங்கையில் குறிப்பாக தமிழர்கள் வாழ்ந்த அந்த பகுதி, பாதிக்கப்பட்ட பகுதி, 2009 பெரிய ஒரு இனக்கலவரம் நடந்துச்சு பார்த்தீங்களா?
ஆமா.
அந்த பகுதியில் போய் பார்வையிட சென்றிருக்கிறார். இன்னும் இப்போ நம்ம பேசிக்கொண்டிருக்கிற இந்த தருணம் வரைக்கும் இன்னும் வரல. இன்று எப்படி மதியத்திற்கு மேலே அவர் தாயகம் திரும்பி விடுவார். அங்கே சென்று அந்த முள்ளிவாய்க்கால், அதுதான் கடைசியாக யுத்தம் நடந்த பகுதி. அந்த பகுதியில் தான் medhagu பிடித்து வந்து கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு செய்தி கிடைக்கிறது. ஆனால் சில பேர் வருவார் போவார்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக அந்த மாபெரும் போராளி வந்து அங்கே வந்து குடும்பத்தோடு அழித்தொழிக்கப்பட்டார் அப்படின்றது தான் உண்மையான செய்தி. அந்த பகுதியில் போய் இவர் வந்து எங்கள் தலைவர் போய் அதை பார்வையிட்டுட்டு அங்கே வந்து வீர வணக்கம் செலுத்திட்டு, வீர வணக்கனை வந்து இது முதல் முறை அல்ல, இதற்கு முன்னாலும் ஒரு முறை அந்த இடத்துக்கு சென்றிருக்கிறார். சென்ற பிறகு அந்த பகுதி அங்கெல்லாம் வந்து எல்லாம் அந்த இது நிறைய மரங்கள் வந்து பனை மரம் தான் இருக்கும். அந்த போர்க்கால அந்த காலகட்டத்தில் பனை மரத்தெல்லாம் எல்லாம் அப்படியே அழிச்சு ஒழிச்சிட்டாங்க. அந்த இடத்துல போய் இப்போ எங்கள் தலைவர் வந்து பனை விதையை நட்டுட்டு வந்திருக்கிறார். அது ஒரு நிகழ்வு நட்டிருக்கிறார் நேற்று. பனை விதை நடுவோம், தமிழர் பாரம்பரியம் காப்போம்னு பனை விதையை நட்டு முடிச்சுட்டு அங்கே இருக்கிற ஏழை பிள்ளைகளுக்கு எங்கள் கட்சியுடைய நிதியிலிருந்து அவங்களுக்கு சைக்கிள்லாம் வழங்கிட்டு, நீங்கள் தலைவருடைய ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த நிகழ்ச்சியானதெல்லாம் லைவில் அவர் போட்டதெல்லாம் நேற்று அதெல்லாம் நடைபெற்றது. நிகழ்வை முடித்த பிறகு இன்று அவர் திரும்புகிறார். இங்கே வந்து நிறையா பேர் ஈழத்தை பற்றி பேசுவார்கள். ஆனால் யாரும் வந்து இப்படியான உதவிகளோ அங்கே யாருமே செல்லலை. ஆனால் எங்கள் தலைவர் வந்து உயிரை பணையம் வச்சு தான் போயிருக்கிறார். உங்களுக்கு தெரியும் அங்கே வந்து எவ்வளவு ஒரு இன எதிர்ப்பான ஆட்கள் அங்கே இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் மீறி தான் வந்து அவர் அங்கே சென்றிருக்கிறார். சொல்லவும் முடியாது. இப்போ ராஜபக்சேவுடைய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க இன்னமும். ராஜபக்சே மக்கள் அடித்து விரட்டி விட்டார்கள். இருந்தாலும் அவருடைய ஆதரவாளர் இருப்பாங்கல்ல. ராஜபக்சே தான் எங்கள் தலைவரை பார்த்து ஆரம்ப காலகட்டத்தில் சொன்னது, நீ வந்து மேதகோட இருந்த அந்த காலகட்டத்தில், ஆனால் வாறு நடக்கிற இடத்துல மட்டும் நீ போயிட்ட, இந்தியாவுக்கு போயிட்ட, அவரோட இருந்திருந்தால் நீனும் மேலே போயிருப்பா அப்படின்னு சொல்லிலாம் அப்போ பரபரப்பாச்சு அந்த காலகட்டத்தில். அப்போ அந்த பகுதியெல்லாம் பார்வையிட செல்கிறார் என்றால் இவர்களால் வந்து உயிருக்கு கூட சிக்கல் வரலாம். அதெல்லாம் மீறி தான் அவர் அங்கு சென்றிருக்கிறார். சென்று ஒரு பெரிய உரையும் மாற்றியிருக்கிறார். நீங்கள் வேணுமா அவரோட ஃபேஸ்புக்கில் நீங்கள் போட்டு பாருங்கள். ஏன் எங்கள் தலைவர் அங்கே சென்றிருக்கிறார் என்றால், இனி வந்து நம்ம வந்து ஆயுதங்களை வைத்து அங்கே இருக்கிற தமிழ் மக்களுக்கு நம்ம எந்த விடுதலையும் வாங்க முடியாது. ஆயுதம் அல்லாமல் அறிவு சார்ந்து உலக நாடுகளை எல்லாம் ஒருங்கிணைத்து நம்ம வந்து ஒரு விடுதலை வாங்கி தர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர் அங்கே போயிருக்கிறார். அதனால தான் அங்கே ஒரு டயலாக்கும் பேசியிருக்கிறார். தாயகம் தேசியம் தன்னாட்சி வெல்வோம், அதுவே தமிழர் இறையாண்மை உலகுக்கு சொல்வோம்னு. இது வந்து எங்கள் தலைவர் இன்று நேற்றல்ல, 2010 சொல்லப்பட்ட ஒரு முழக்கம். தமிழர் இறையாண்மை மாநாட்டில் சொல்லப்பட்ட முழக்கம். அந்த முழக்கத்தை மீண்டும் ஒரு முறை இப்போ அவர் ஞாபகப்படுத்துகிறார்.
அதாவது தாயகம் தேசியம் தன்னாட்சி அப்படின்னாலே அதுதான் தமிழர் இறையாண்மை. அதை அந்த அந்த மண்ணில் நம்ம உருவாக்குவோம் அப்படின்றத பறைசாற்றி இப்போ வந்து கொண்டிருக்கிறார். இதில் முக்கியமான செய்தி இந்த உலகுக்கு என்ன சொல்கிறோம்னா, இன்னமும் வந்து ஈழப்போர் வந்து முடியவில்லை. ஈழப்போர் யுத்தம் முடிந்திருக்கலாம், ஆனால் அதற்கான விடுதலைகள் இன்னும் முடியவில்லை. ஏன்னா எங்கள் தலைவர் ஆரம்பத்தில் சொல்லுவார், ஈழம் வெல்லும் அதனை காலம் சொல்லும் அப்படிம்பார். எங்கள் தலைவருடைய முழக்கம் அதெல்லாம். அது காலம் தான் தீர்மானிக்கணும். இன்னைக்கு இருக்கிற போராளிகள்லாம் இறந்து போயிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். medhaguடைய மனைவி இல்லை, பிள்ளைகள் இல்லை, சின்ன தம்பி நீ கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த காலகட்டத்தில் சுட்டு கொண்டாங்க.
ஆமா,
அவன் போட்டாலாம் பார்த்தேன். அது எல்லாம் அழித்தொழிக்கப்பட்டு விட்ட பிறகு 2009னா இப்போ பாருங்க 2025 இந்த காலகட்டத்தில் எங்கள் தலைவர் அங்கு சென்று வந்திருக்கிறார். இதிலிருந்து நம்ம என்ன தெரிய வருதுன்னா, நாங்கள் வந்து இன்னமும் அதை அடைகாத்து வைத்திருக்கிறோம் அந்த ஈழ விடுதலைக்கான அந்த யுத்தத்தை மக்கள் மத்தியில். எங்கள் தலைவர் வந்து 90களுக்கு முன்னாடியே கல்லூரியில் படிக்கும்போதே ஒரு கவிதை எழுதுவார். என்ன சொல்லுவார்னா, பழந்தமிழர் வீரமீனும் பட்டு போகவில்லை, தமிழ் பரம்பரைக்கே சரணாகதி பழக்கம் என்றும் இல்லை, பாருக்குதே உணர்த்துகிறான் தம்பி வேலுப்பிள்ளை, அவன் பக்கம் செல்ல தகுதி நம்மில் யாருக்குமே இல்லை அப்படின்னு சொன்னார். அது எவ்வளோ உண்மையாக இருக்கும் பாருங்க. இந்த கவிதை பாடப்பட்டது ஏறக்குறைய 90க்கு முன்னாடினா 80, 86 பாடின கவிதை. அவ்வளவு அவர் வந்து சரண்டர் ஆகலை கடைசி வரைக்கும் medhagu. அது medhagu மட்டும் கொஞ்சம் ஒத்து போயிருந்தாருன்னு வச்சுங்களேன் அரசாங்கத்தோட, அப்படி ஒத்து போயிருந்தாருன்னா அவரை முதல்வராக்கியிருப்பாங்க. முதல்வராக்கி அவர் மேலே இருக்கிற எந்த குற்றமும் இல்லாமல் அந்த மக்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவர் முதல்வர் என்பது எப்படின்னா ஒரு அரசாங்கத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கிறது இல்லை. அவர் அதை விரும்பலை, தனி ஈழம் தான் வேணும், அதாவது எங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு தொடர்ந்து போராடினார். அதனாலதான் அவர் இந்த காம்ப்ரமைஸ்க்கே வரல. அதைத்தான் தலைவர் முன்னுணர்ந்து சரணாகதி பழக்கம் என்பதே இல்லை, medhaguக்கு இல்லை அப்படின்னு அந்த காலத்திலே அவர் பாடியிருக்கிறார். அந்த வரிசையில் வந்து இன்னைக்கு எத்தனையோ பேர் இழந்து போயிருக்கலாம், ஆனால் அதற்கான விடுதலைகள் அப்படி இருக்குது. ஆகையால் மீண்டும் மாபெரும் ஒரு விடுதலை யுத்தம் வருகின்றது. விடுதலை யுத்தம் என்று விரைவிலே வருகிறது. வீரனை தயாராகு, பல வீரர்களை தயாராக்கு அப்படின்ற மாதிரி இதை பிரகடனப்படுத்தி வந்திருக்கிறார். அதுதான் அந்த செய்திக்காகத்தான் இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து வரவேற்புக்காக அதை வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம். அது என் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிறேன், என் ட்விட்டரில் போட்டிருக்கிறேன்.
ஓகே, இப்போ அவர் வந்து அங்க போயிருக்கிறது வேற எந்த ஒரு பிரச்சனையும் கிளப்பாதா சார்?
இல்லை, அவர் அங்கே போயிருப்பது வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வரவேற்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஆனால் அங்கே இருக்கிற சிங்கள வெறியர்கள் வந்து கொஞ்சம் கோவப்படுவாங்க, பாடுறா இப்போ திருப்பி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு. ஏன் இந்திய அரசாங்கம் கூட இப்போ வந்து இருக்கிறது பிஜேபி அரசாங்கம் இல்லை, காங்கிரஸ் அரசாங்கம் நமக்கு எதிர்ப்பு தெரிவிச்சது. இப்போ இந்த அரசாங்கம் நமக்கு ஆதரவு தெரிவிக்குமானா அதுவும் இல்லை. அப்போ இதனாலேயும் சிக்கல்கள் வரலாம்.
ம்.
எதுவும் நடக்கலாம். ஒருவேளை எங்கள் தலைவர் வந்து கைது கூட செய்யப்படலாம்.
ம்.
நீங்கள் எதுக்கு அங்கே போயிட்டு வர்றீங்க, மீண்டும் புரட்சியை தூண்டுறீங்களா அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம்.
பட் நாங்கள் எல்லாத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். நாங்கள் சும்மா ஈழத்தை வச்சு பொழப்பு நடத்துவது விடுதலை சிறுத்தைகள் அல்ல.
ம். ம்.
ஈழ மக்களுக்கு உண்மையிலேயே விடுதலையை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். ஏனென்றால் சேரி என்றால் eelam, eelam என்றால் சேரி,
ம். ம்.
அதான் உண்மை. புலிகள் என்றால் சிறுத்தைகள், சிறுத்தைகள் என்றால் புலிகள், அண்ணன் என்றால் தம்பி, தம்பி என்றால் அண்ணன்.
ம்.
ஏன்னா அவர் தம்பின்னு அழைப்பாங்க. இப்போ எங்கள் தலைவர் நீங்கள் அண்ணன் அண்ணன்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
ம். ம்.
அது மாதிரி இன்னொன்று உங்களுக்கு கருத்து சொல்கிறேன். அதாவது அவருக்கு வந்து அங்கே பேர் என்ன பேர் தெரியுமில்ல? அங்கே அந்த அந்த காலகட்டத்தில் கரிகாலன் தான் பேர்.
ம்.
ஆனால் எங்கள் தலைவருடைய thirumavalavan அப்படின்னாலே கரிகாலன் தான் அர்த்தம்.
ம். ஓகே. ம்.
புனைப்பெயருக்கு அந்த அர்த்தம் thirumavalavan என்றால் கரிகாலன், கரிகாலன் என்றால் medhagu என்றால் எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழ் என்றால் medhagu.
ம். ம். ம்.
இன்னைக்கு அவர் இல்லை அப்படின்றதே உண்மை. இதை வந்து நிறைய பேர் வெளியில சொல்ல மாட்டாங்க.
ம்.
சீட்டிங் பார்ட்டி அவர் வரப்போறாரு வரப்போறாருன்னு.
ம்.
ஒரே ஆள் புரட்சியை உருவாக்கி அவரே புரட்சியை வாங்கி கொடுப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம்.
அவர் ஒரு புரட்சி விதையை விதைச்சார். அதில் எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை.
ஆமா.
வீரம் மிகுந்த ஒரு புரட்சி விதை. அது எந்த ஏரியாவில் அது நடந்திருக்குன்னா அதுதான் அவர் அதை நான் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, வன்னிக்காடு, அங்கேதான் நடந்த mullivaikal அந்த பயிரில் தான் அவர்கள் முடக்கப்பட்டார்கள்.
ம். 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 நிகழ்வு. ம். ம்.
நந்திக்கரை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்குள்ளதான் அவர் பிடிபட்டார், அவர் வந்து கொலை செய்யப்பட்டார். இதுதான் உண்மை. இன்னும் சொல்ல போனால் கொலை செய்யப்பட்டார் என்பதை தனது துப்பாக்கியால் தானே சுட்டு கொண்டுதான் இறந்தார் அப்படின்றதே செய்தி.
ம். ஓகே. ம்.
அவங்கள்ட்ட போய் பிடிபடலை, அவங்கள்ட்ட ஒன்றும் சரண்டர் ஆகலை.
ம். ம்.
கிடைத்த செய்தி உண்மையான செய்தி அந்த செய்தி தான். அப்போ இதெல்லாம் வந்து இப்போ நாங்கள் வெளியில் சொல்ல வேண்டிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எங்களுக்கு இருக்குது.
ம்.
ஆனால் அவர் வருவார் வருவார் நீங்கள் காத்துக்கிட்டு இருக்க முடியாது.
ம். ம்.
அவர் என்ன விதையை விதைச்சாரோ அந்த விதையை நீ வந்து நம்ம ஒரு மரமாக்கி அதை மலராக்கி அந்த மலரை பறித்து அதை பூக்களா சூடணும் அப்படின்னா அவருடைய கொள்கைகளை நம்ம வந்து ஒரு அரசியலாக கொண்டு வரணும்.
ம்.
எங்கள் தலைவர் அந்த பேசும்போது அதில் சொல்கிறாரு, எல்லா செய்தியிலையும் வந்துச்சு.
ம். ம்.
உண்மையான ஈழ விடுதலை போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவது என்னவென்றால் அவர் நினைத்த கனவை நாம் வென்றெடுக்க வேண்டும், அதற்காக போராட வேண்டும் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
ம். இப்போ அந்த இலங்கையில இருக்க தமிழ் மக்களோட நிலைமை எப்படி சார் இருக்கு?
ரொம்ப மோசமா இருக்குது.
ம்.
ஒரு காலத்தில் வந்து விடுதலை வேண்டும் என்று போராடியவர்கள் இன்னைக்கு சோத்து கிடைக்குமா, சோறு கிடைக்குமா அப்படின்று போராடுகின்ற அளவுக்கு முடக்கி விட்டார்கள்.
ம்.
ஒன்று. இன்னொன்று வந்து அங்கே இருக்கிற நம்ம தமிழ் பெண்களை வந்து பாலியல் சுரண்டல் பண்றாங்க சிங்களவங்க.
இப்பயும் அது நடந்துட்டு இருக்கா சார்?
அது நடந்து கொண்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் போய் தான் பார்க்க போயிருக்கிறார்.
ம்.
இப்போ நான் அவர் என்ன சந்திக்கலை, வந்துருவார் இன்னைக்கு.
ம். ம்.
வந்த பிறகு நம்ம அதெல்லாம் கேட்க முடியும். ஆனால் அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னு செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு.
ம்.
ஆரம்ப காலகட்டத்தில் போருக்கு பிறகும், போருக்கு பிறகும் அவங்க எப்படின்னா ஒரு தமிழ் குழந்தைகள் உருவாகாத அளவுக்கு தமிழ் பெண்களை அந்த சிங்களத்து இராணுவத்துக்காரர்கள் கற்பழிக்கிறார்கள் அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் சொன்னாங்க.
ஆமா. ம். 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 ம்.
அது வந்து எவ்வளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியலை.
ம்.
ஆனால் அதெல்லாம் என்ன ஏதுன்னு பார்த்து அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு இருக்காது. எங்கள் தலைவர் நேரடியாக களத்துக்கு போயிருக்கிறார்.
ம்.
இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், ஞாபகப்படுத்துகிறேன். அவங்க அப்பா இறந்து போனார் பார்த்தீங்களா?
ம்.
அப்போ வந்து medhagu இல்லை. அப்போ தந்தைக்கு வந்து இறந்து போனார்னா கடன் அவங்களுக்கு வந்து அந்த ஈமக்கடன்லாம் செய்யணும்ல, அந்த இறுதி அஞ்சலி செலுத்தியவர் எங்கள் தலைவர் தான்.
ம். ஆமா. ம். ம்.
நீ வேணா இப்போ நெண்டில் போட்டு பாருங்க, medhagu பிரபாகரனுடைய தந்தைக்கு இறுதி சடங்குகள் செய்தவர் யார் உங்களுக்கு வரும்.
ஓகே. ம். ம்.
அந்த அளவுக்கு நாங்கள் வந்து அதே நான் சொன்னேன், புலிகள் என்றால் சிறுத்தைகள், சிறுத்தைகள் என்றால் புலிகள் என்று.
ம். ம்.
அவ்வளவுக்கு நாங்கள் ஒரு தாக்கத்தில் இருந்தோம். அதை வந்து எப்படின்னா மேதகே வந்து அங்கே சொல்லியிருக்கிறாராம், எனக்கு பின்னாடி வந்து இந்த அமைப்பு அழிந்து போனாலும் போகலாம், ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எழுச்சி தமிழ் அவர்கள் இதை முன்னெடுத்து செல்வார் அப்படின்னு அங்கே இருக்கிற புலிகள் மத்தியில் அவர் பேசியிருக்கிறார் அப்படின்றதெல்லாம் நமக்கு செய்தி சொல்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா அங்கே இருக்கிற தற்கொலை படைகளுக்கு வந்து டாலரில் வந்து ஒரு பக்கெட்டு medhagu படம், இன்னொரு பக்கெட்டு எங்கள் எழுச்சி தமிழர் படம்லாம் அங்கே இருக்குது அப்படின்றத பெரிய நிறையா தலைவர்கள்லாம் பாதுகாப்புலாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் காலங்கள் கடந்தாலும் நாங்கள் அதிலிருந்து பேக் அடிக்கலை.
ஓகே.
அப்போ அதை வென்றெடுக்கணும்னா நாங்கள் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் சக்தியாக நாங்கள் வளரணும். இப்போ திமுகவை நம்ம நம்ப முடியாது, அவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது.
ம். ம்.
அதே மாதிரி பிஜேபி அரசாங்கமும் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி காங்கிரஸ் அவங்க தான் அதுக்கு அழிப்புக்கு முக்கியமான காரணம்.
ம்.
அப்போ அவங்களும் எதிர்பார்க்க முடியாது. அப்போ நாங்களே ஒரு தன்னெழுச்சியாக இங்கே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சக்தியாக வளர்ந்து இந்தியா லெவலில் இருக்கிற பல மாநிலங்களெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு நல்ல ஒரு செயல் திட்டத்தை கொண்டாந்தாதான் நம்ம வெளியுறவு கொள்கைகளை மாற்ற முடியும்.
ம். ம். ம்.
வெளியுறவு கொள்கைகளை மாற்றினாதான் நம்ம ஈழ மக்களுக்கான ஒரு விடுதலை வாங்கி தர முடியும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கிற பல நாடுகள், யூஎன்ல இருக்கிற நாடுகள்ட்டெல்லாம் உண்மையான நிலவரத்தை எடுத்து கூறி அவங்களுடைய நன்மதிப்பை பெற்று
ம். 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 ம்.
ஈழ மக்கள் உண்மையிலே கஷ்டப்படுறாங்க, துயரப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு விடுதலை வாங்கி தர வேண்டும், ஒரு தனி நாடை உருவாக்க வேண்டும்.
ம்.
இன்னைக்கு எப்படி பாலஸ்தீன் வந்து பிரச்சனை இன்னும் போயிட்டு தானே இருக்கு, அதுக்கு தனிநாடு வாங்கி தரணும் முயற்சி பண்றாங்கல்ல, அது மாதிரி முயற்சிகளை உருவாக்க வேண்டும்.
ஆமா. ம்.
அதுக்கு நாடு கடந்த தமிழீழத்தை வந்து இன்னைக்கு ருத்ரகுமார் அப்படின்னு ஒரு பெரிய தலைவர், அவர் தலைமையில் அது இயங்கி கொண்டிருக்கிறது.
ம். ம். ம்.
எப்படி பாலஸ்தீன் இயங்குதோ அதே போல இங்கே இயங்குகிறது. அப்போ இது மாதிரி நல்ல சக்திகள்லாம் ஒன்று சேர்ந்து அவருக்கான ஒரு விடுதலைகளை அந்த மக்களுக்கு உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
ம். Okay sir. Sir, அடுத்ததா ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து பீகார் எலெக்ஷனோட முடிவுலாம் வந்திருந்தது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல என்டிஏ கூட்டணி வந்து வின் பண்ணியிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது நாங்கள் எதிர்பார்த்தது தான். நீங்கள் வேணா என் ஃபேஸ்புக்கை எடுத்து பாருங்கள், நான் ஃபேஸ்புக்கில் தெளிவாக போட்டிருந்தேன்.
ம். ம். ம்.
என்னென்னா நிச்சயமாக பிஜேபி தான் வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி.
ம்.
எப்படி நான் என்னால் கணிக்க முடிஞ்சுன்னா, எஸ்ஐஆர் சார், எஸ்ஐஆர், அந்த எஸ்ஐஆர் மூலமாக அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா 65 லட்சத்துக்கு மேலே ஓட்டை வந்து கழட்டிட்டாங்க.
ம். ம்.
ஆக மொத்தம் இன்னைக்கு தமிழக முதல்வர் கூட சொல்லியிருக்கிறார்.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து தேர்தல் ஆணையம் நடத்திய மோசடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
ராகுல் காந்தி அதுதான் சொல்லியிருக்கிறாரு. இப்போ எங்கள் தலைவர் அதே அறிக்கையை தான் சொல்றாரு.
ம்.
இப்போ அந்த ஓட்டு இப்போ கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த ஓட்டு வந்து உண்மையிலேயே மக்கள் தான் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு இல்லை, இந்த ஓட்டு பூரா போடுறதுக்கு உறுதுணையாக இருந்த தேர்தல் தான், ஆணையம் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதில் வந்து ரெண்டு விஷயமா அதை பார்க்கணும்.
ம்.
ஒன்று, நேரடியான ஜனநாயக ரீதியாக இருக்கின்ற தோல்வி.
ம்.
இன்னும் ஜனநாயகமற்று நடத்தக்கூடிய ஒரு பிரச்சனை. அது ஜனநாயக ரீதியான தோல்வி என்னன்னா, ஒன்று நல்லா கேட்டுக்கிறீங்களேன்.
ம்.
அங்கே வந்து ராம்விலாஸ் பஸ்வானுடைய பையன் வந்து சிராக் பஸ்வான் ஒருத்தர் இருக்கிறார்.
ம்.
அவர் தான் அங்கே வந்து ஒரு தலித் அமைப்புக்கான ஒரு லீடர்.
ம்.
அந்த லீடருக்கு வந்து நல்ல சீட்டாக அள்ளி கொடுத்துருக்குறாங்க. யாரு? பிஜேபி.
ம்.
29 சீட்டு கொடுத்துருக்குறாங்க. அவர் ஏறக்குறைய 23, 24 வெற்றி பெற்றார்.
ம்.
முதல் முறையாக இவ்வளவு வெற்றி பெறாரு. முதல்ல ஒரு 4-5 எம்எல்ஏ இருந்தாங்க.
ம். ம்.
அவர் வந்து ராம்விலாஸ் பஸ்வான்ற ஒரு பெரிய தலைவர்.
ம்.
இவர் சிராக் பஸ்வான் அவங்க பையன் எல்லா தலித்து ஓட்டுகளையும் போய் பிஜேபியில் போட வச்சுக்கிட்டார்.
ம்.
இருக்கிற சிக்கலே அதுதான். இது ஜனநாயக ரீதியாக நம்ம வந்து ஏன்டா அவனை சேர்த்து நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் காங்கிரஸ் என்ன தப்பு பண்ணிச்சுன்னா, அவங்க நிறைய சீட்டை கொடுத்து இழுத்துருக்கணும்ல.
ம். ஆமா. ம்.
உங்களுக்கு புரியுதா? இப்போ இவ்வளோ ஓட்டு மாறினதுக்கு ஜனநாயக ரீதியாக பார்த்தோம்னா ஒன்று இது ஒரு காரணம், தலித் ஓட்டுகள் எல்லாமே பிஜேபிக்கு போயிருக்கு ஒன்று.
ம். ம்.
ஜனநாயகமற்ற முறையில் என்ன நடந்துச்சுன்னா அந்த இது வெளியில வந்து எஸ்ஐஆர் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனை, அடுத்து வந்து அங்கே பெரிய ஒரு அட்டாக் டில்லி நடந்த பிரச்சனை, இதெல்லாம் வச்சு பார்க்கப்படும் பொழுது தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து மோடி, அதாவது பிஜேபி பெரிய சதி வேலைகளை செய்து இன்னும் தலித் ஓட்டுகளை ஏமாற்றி வாங்கியிருக்கிறார்கள்.
எஸ்ஏஆர். ம். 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 ம்.
இப்போ தலித் ஓட்டை வாங்கிட்டு இப்போ தலித்து மக்களுக்கு என்ன உதவி செய்ய போறாங்க?
ம்.
இல்லை, ஒன்றும் செய்ய போறதில்லை, எல்லாம் அவங்க தான் இருக்க போறாங்க.
ம். ம்.
ஆனால் சிராஜ் பஸ்வான் அது புரியாம அவர் அவங்க வலையில விழுந்துட்டார்.
ம். ம்.
அதான் இருக்கிற உண்மை. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற வர்ற எலெக்ஷன்ல அவங்க கவனமாக இருக்கணும்.
ம்.
தலித் ஓட்டுகளை வென்றெடுக்க வேண்டும் என்றால், கிறிஸ்துவ ஓட்டுகளை வென்றெடுக்க வேண்டும் என்றால், இஸ்லாமியர் ஓட்டுகளை வென்றெடுக்க வேண்டும் என்றால், தலித்து அதிகப்படியாக இருக்கின்ற ஒரு அமைப்பு தான் விடுதலை சிறுத்தைகள். அதை வந்து மாற்று கருத்து இல்லை.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து நல்ல சீட்டை கொடுக்கணும். இப்போ நாங்கள் அவங்க மாதிரி போக மாட்டோம் பிஜேபிக்கு.
ம். ம்.
ஆனால் எங்கள் கட்சியில நல்ல சீட்டை கொடுத்தா தானே வேலை பார்ப்பாங்க எல்லாருமே.
ஆமா. ம்.
சீட்டு குறைச்சி கொடுத்தா வேலை பார்க்க மாட்டாங்கல்ல.
ம். ம்.
இப்போ அவ்வளவு சிக்கல்கள் இருக்குது. இந்த தேர்தலிருந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு முடிவு என்னன்னா, என்ன ஒரு கன்க்ளூஷன் வரணும்னா, தலித்து அமைப்புகளுக்கு நல்ல ஒரு வலிமையான ஒரு சீட்டை ஒதுக்கணும்.
ம்.
அதுவும் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளுக்கு சீட்டு நிறைய ஒதுக்கணும்.
ம். ம்.
ஒதுக்குனாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்றத அதில் வந்து நம்ம தெரிந்து கொண்ட உண்மை.
Okay sir. இந்த எஸ்ஏஆர் வந்து தமிழ்நாட்டுல எந்த மாதிரியான பாதிப்புலாம் கொண்டு வரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எஸ்ஆர் ரொம்ப சிக்கலில் இருக்குது. இப்போ அப்ளிகேஷன் வந்து நிறையா குடும்பத்தில் கொடுத்துருக்குறாங்க.
ம். ஆமா.
நிறைய பேருக்கு எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்னே தெரியாமல் குழம்பி போயிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் எஸ்ஐஆர் மூலமாக சதியை செய்ய முயற்சிப்பார்கள்.
ம்.
இருந்தாலும் நாம் ஒரு பகுத்தறிவான நம்ம மண், ஆனால் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து அதில் வீழ மாட்டோம், வெற்றி தான் பெறுவோம்.
ம். ம்.
அதில் வந்து அங்கே மாதிரி பீகாரில் மாதிரி நடக்காது.
ம்.
இங்கே வந்து அதாவது 100க்கு 100 நம்ம சொல்லலாம்.
ம்.
நம்ம தான் நிறையா சீட்டு வாங்குவோம். அதை எப்படி அங்கே வந்து பிஜேபி அதிகமாக சீட்டு வாங்குச்சோ, இங்கே வந்து நம்ம 200க்கு மேலே சீட்டு கிடைக்கும்.
ம். அதாவது vck திமுக கூட்டணி ம்.
ஆமாம், vck கூட்டணியில் எந்த கட்சியோட இருக்குது? திமுகவோட இருக்குது. அப்போ திமுக தலைமையிலான அமைப்பு வந்து 200க்கு மேலே சீட்டு கிடைக்கும்.
ம். ஓகே சார், உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.